AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான், மூன்றாம் இடத்திலே செவ்வாய், ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன், ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சனி பகவான், விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கன்னிராசியில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் கன்னிராசியில் ஆட்சி நிலையில் உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே போல் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி சுக்கிர பகவான் பாருங்க ஆட்சி வீட்டில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாருங்கள் புதன் வீட்டில் இருந்து அந்த புதன் சூரியனோட சேர்ந்து அந்த சூரியனை லாபாதிபதி சனி பகவான் பார்க்கிறார். பாருங்கள், நீண்டகால பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் உயர்வு கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். இந்த மாதம் செப்டம்பர் ஒரு பதினேழாம் தேதிக்குள்ளே பாருங்கள், ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் ஒரு பிரசித்தி கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் சூரியனோட சேர்ந்திருக்கிறதுனால பாருங்கள் தொழிலில் விருத்தி கிடைக்கும். அதே போல் புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் வந்து சூரியனோட சேர்ந்திருக்கிறார், சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். செப்டம்பர் பதினேழாம் தேதிக்குள்ளே சிறப்பான பலன்களை மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்குள்ளே மேஷராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. ஏன்னா சனி பகவானும் சப்போர்ட்டாக இருக்கிறார், குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். இந்த காலம்தான் உங்களுக்கு சிறப்பான காலம். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் செவ்வாய் வந்து புதன் வீட்டில் இருந்து அந்த புதன் சூரியனோட சேர்ந்துருக்கிறார். அந்த சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதிக்குள்ளே நல்ல ஒரு சிறப்பான பலன்களை மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் சிறப்பான பலன்களை பார்க்க முடியும். சில இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க, நீச்ச நிலையில் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது பேச்சு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, வாக்காதிபதி, தனாதிபதி, குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தடை கிரகமான கேதுவை நோக்கி பயணிக்கிறார். கொடுங்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புது நபர்கள் அந்த மாதம் நம்பக்கூடாது. அதே போல் குறுக்கு வழி ஆகாது இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு. கணவன் மனைக்குள்ளே பாருங்கள், விட்டு கொடுத்து போகணும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது திடீர் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணைவர் பெயரில் பாருங்கள், இந்த மாதம் எந்த தொழிலும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணைவர் பெயரில் செய்யக்கூடிய காரியங்கள் பாருங்கள் இந்த மாதம் தடையாக இருக்கும். அதே போல் வண்டி வாகனம் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேஷராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் மே மேஷராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். உங்களுக்கு இரண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணிக்கிறதுனால பாருங்கள், புது நபர்களை நம்பக்கூடாது. அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக வார்த்தைகளை விடக்கூடாது இந்த மாதம் மேஷராசிக்காரர்கள். இந்த மாதம் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் உங்களுக்கு வாக்காதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் கேது நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த காலம் சிறப்பான காலம். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். நீண்ட காலமாக வராத பாருங்கள் பணமெல்லாம் வந்து சேரும். புதுசாக வண்டி வாகனம் வாங்க முடியும். செப்டம்பர் பத்தொம்போது தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். அதே போல் கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளி வெளிநாடு வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழும். அப்போ நல்ல பணப்புழக்கங்கிறது இருக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேர்ந்துடும். இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்ல முடியும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் சூரியன் பாருங்கள், உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். செப்டம்பர் பதினேழு தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். சூரியனுக்கு ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். அப்போ செப்டம்பர் பதினேழு தேதிக்கு பிறகு சூரியன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். சூரியனும் புதனும் ஆறாம் இடத்துல இருப்பாங்க. ஏன்னா புதனுக்கு ஆறாம் இடம் பாருங்க, புதன் ஆறாம் இடத்துல ஆட்சி உச்சம். அப்போ சூரியன் அங்கே இருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு கிரகமைப்பு அப்படின்னு சொல்ல முடியும் மேஷராசிக்காரர்களுக்கு. சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மனசில் ஒரு புது தைரியங்கள் ஏற்படும். செய்கின்ற தொழிலில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுப்பார் உங்களுக்கு. நல்ல ஒரு அதாவது வா வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுப்பார் மேஷராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது. ஏன்னா கோச்சாரத்தில் சூரியனுக்கு மூணு ஆறு பதினொன்று ஒரு யோகமான இடம். அப்போ இந்த மாதம் செப்டம்பர் பதினேழு தேதிக்கு பிறகு சூரியன் ஆறாம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதுவும் ஒரு நல்லதை செய்யும்.
அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிரகங்கள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் பலமாக இருக்கிறார் மூன்றாம் இடத்துல. வீடு கொடுத்த புதன் வந்து சூரியனோடு சேர்ந்திருக்கிறார், அது ஒரு சிறப்பு. அதே போல் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். இது அதைவிட மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் லாபத்துக்குடைய சனி பகவான் லாபஸ்தானத்திலே இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்பொழுது நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். வாழ்க்கையில் இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். ஏன்னா அடுத்தது செப்டம்பர் அடுத்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னால் பாருங்கள் சனி பகவான் உங்களுக்கு நிறைய கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு இடம் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையை சரி பண்ணணுமா, சொத்து வகையில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணுமா, எதை வேணாலும் முயற்சி பண்ணுங்கள். ஒரு வெளிநாடு போகணுமா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்குள்ளே நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் பாருங்கள் அது சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு தீர்வை, வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்து மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பாருங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அதே போல் செப்டம்பர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, செப்டம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவள்ளி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். நன்றி, வணக்கம்.